டேட்டா இப்பதான் கேதர் பண்ணிட்டு இருக்கு. ஸோ கூடிய விரைவில் வந்து அதிமுக தான் பெரிய கட்சி அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா தவெக இரண்டு கட்சிகளுக்கு இணையா வந்து வேட்பாளர்களை நிறுத்தி கண்டெஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலை அடிப்படையாக வைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக அதிமுக ஆகிய கட்சிகள் கூட்டணியா போட்டியிடும் போது எத்தனை தொகுதிகளில் போட்டியிட வாய்ப்பு இருக்கலாம், அதே மாதிரி தவெக எத்தனை தொகுதிகளில் தனிச்சு அவங்களுக்கு ஸ்ட்ரென்த் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்றத பத்தி தான் வீடியோல பார்க்க இருக்கிறோம். ஸோ இந்த மாதிரி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. ஸோ வீடியோக்குள்ள போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் ரொம்ப ரொம்ப முக்கியமான குரூஷியல் எலெக்ஷன். ஆல்ரெடி நம்ம பல டிஸ்ட்ரிக்ஸோட கருத்து கணிப்பு முடிவுகளை பார்த்துட்டோம். And some of the reason அந்த வீடியோஸ்லாம் ரிமூவ் ஆயிடுச்சு. ஸோ திரும்ப ரீஇன்ஸ்டால் பண்றதுக்கான ஒர்க்ஸை நான் பார்த்துட்டு இருக்கேன். அண்ட் திருச்சி மாவட்ட சட்டமன்ற தொகுதிகளோட கருத்து கணிப்பு முடிவுகள் வந்து நான் டேட்டா இப்போ தான் கேதர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ கூடிய விரைவில் அந்த டேட்டா நான் அப்லோட் பண்றேன். அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் இப்போ நடக்க போற தேர்தல், அதுல வந்து பிரதானமான கட்சிகளா கூட்டணி கட்சிகளா நம்ம பார்க்கும்போது காங்கிரஸ், விசிகே, பிஎம்கே, பிஜேபி இந்த மாதிரியான கட்சிகளை சொல்லலாம். ஸோ இந்த கட்சிகளுக்கு எந்தெந்த தொகுதிகள்ல பலம் இருக்கு, இருந்துச்சு, அண்ட் திமுகவும் பிஜேபியும் மோதும் போது எத்தனை தொகுதிகள்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வெற்றி பெற்றாங்க, திமுகவும் அதிமுகவும் மோதும் போது எத்தனை தொகுதிகள்ல வெற்றி பெற்றாங்க, அதே மாதிரி மாறி மாறி கூட்டணி கட்சிகள் பெரிய கட்சிகளோட மோதும் போது எவ்வளவு தொகுதிகளில் வெற்றி பெற்றாங்க, அதிமுக திமுக நேரடியா மோதும் போது எத்தனை தொகுதிகளில் வெற்றி பெற்றாங்க, வாக்கு சதவீதம் எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி தான் பார்க்கிறோம். அது மட்டும் இல்லாம ஒரு கட்சி எத்தனை தொகுதிகள்ல போட்டியிடுது அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயம். இப்போ திமுக வெறும் நூத்தி இருபது தொகுதிகள்ல போட்டியிட்டு இருபத்தஞ்சு பர்சன்ட் ஓட்டு வாங்குதுன்னு வச்சுக்கோம். அதிமுக நூத்தி தொண்ணூறு தொகுதிகள்ல போட்டியிட்டு முப்பத்தி ஏழு பர்சன்ட் ஓட்டு வாங்குதுன்னு வச்சுக்கலாம். அப்படி பார்த்தோம்னா இதுல வந்து அதிமுக தான் பெரிய கட்சி அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா திமுக குறைவான தொகுதிகள்ல போட்டியிட்டதுனால அந்த பர்சன்டேஜ் கிடைச்சிருக்கு. அதை வந்து மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் அடிப்படையில அட்ஜஸ்ட் பண்ணி பார்க்கும்போது கிட்டத்தட்ட அதிமுக தாண்டி வரும் இஃப் அந்த அலைன்ஸ் வின் பண்ணுச்சுன்னா. இல்லைன்னா கம்மியா இருக்கலாம், தேர்ட்டி பிளஸ் கண்டிப்பா வந்துடும். ஸோ திமுக அதிமுக ஆகிய கட்சிகள் இத்தனை ஆண்டுகள் நடைபெற்ற தேர்தலில் முப்பது பிளஸ் ஓட் ஷேரை வச்சுட்டு இருந்திருக்காங்க. குறைஞ்சபட்சம் திமுக இருபது பர்சன்ட்னு வச்சுக்கலாம், அதிமுக இருபத்தி ரெண்டு பர்சன்ட்னு வச்சுக்கலாம் ஆஸ் பர் the data. அதுக்கப்புறம் இப்போ நடக்க போற தேர்தல் ரொம்ப பொதுவான தேர்தல். புது பிளேயரா தவெக இரண்டு கட்சிகளுக்கு இணையா வந்து வேட்பாளர்களை நிறுத்தி கண்டெஸ்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போ ஓட் ஷேர்ஸ் எல்லாம் எந்த அளவுக்கு ஸ்பிளிட் ஆகும் மாறும் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இளைஞர் ஓட்டுன்றது இந்தியா மட்டும் இல்ல, தமிழ்நாட்டிலையும் நாற்பது பர்சன்ட் கிட்ட நெருங்கி இருக்கு. சோ அந்த ஓட்ஸ் வந்து இந்த தடவை எந்த கட்சிகள் பெருமளவுக்கு பெறுகிறார்களோ அவங்க கணிசமான தொகுதிகளில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. சோ இந்த முறை இரண்டு கட்சிகள் திமுக அதிமுக ஆகிய கட்சிகளுக்கான பைபோலார் பாலிடிக்ஸ் நடக்க போதா அல்லது மல்டி போலார்ல ஏதாவது ஒரு கட்சி வின் பண்ண போதா அப்படின்றத நம்ம பொறுத்து இருந்துதான் பார்க்கணும். சோ திமுக வந்து நூத்தி ஐம்பத்தி ஒன்பது தொகுதிகள்ல தன்னோட கூட்டணியோட சேர்ந்து வெற்றி பெற்றது. அதே சமயம் அதிமுக எழுபத்தி ஐந்து தொகுதிகள்ல வெற்றி பெற்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அசம்பிளி செக்மெண்ட்ல லீடிங்ஸ் எல்லாம் நீங்க பார்க்கும்போது அதிமுக எண்பத்தி ஒரு தொகுதிகள்ல லீட் எடுத்துச்சு. ஆனா வெற்றி பெற முடிஞ்சது எழுபத்தஞ்சு தான். அதே மாதிரி திமுக வந்து நூத்தி அறுபது தொகுதிகள்ல லீட் எடுத்து அதுக்கப்புறம் நூத்தி ஐம்பத்தி ஒன்பதுல தான் வெற்றி பெற்றது. சோ அந்த ஒரு தொகுதி கோவை தெற்கு மட்டும் மக்கள் நீதி மய்யம் கமல்ஹாசன் கொஞ்ச நேரம் லீட் எடுத்தாரு. அதுக்கப்புறம் அது பாஜக வானதி ஸ்ரீனிவாசன் வெற்றி பெற்றுட்டாரு. சோ அதிமுக கிட்டத்தட்ட நூத்தி தொண்ணூறுக்கு மேல கண்டெஸ்ட் பண்ணுச்சு, பண்ணி முப்பத்தி மூணு பர்சன்ட் தனிச்சு ஓட்டு எடுத்துச்சு. கூட்டணியா சேர்ந்து அது முப்பத்தி ஒன்பது புள்ளி ஏழு பர்சன்ட் ஓட்டு. திமுக தனிச்சு முப்பத்தி ஏழு பர்சன்ட் ஓட்டு எடுத்தது. கூட்டணியோட சேர்ந்து பார்க்கும்போது நாற்பத்தஞ்சு பர்சன்ட். ஸோ ஓவராலா நம்ம கால்குலேஷன்ல பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஐம்பது சதவீதத்துக்கு மேல எடுத்த திமுக அணி அசம்பிளிக்கு வரும்போது நாற்பத்தஞ்சு பர்சன்டா குறையுது. ஸோ பிரதமர் கேண்டிடேட்டுக்கு இருந்த அந்த ஃபைவ் பர்சன்ட் வேல்யூ அசம்பிளில போகுது. அதே மாதிரி மோடி பிரதமர்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல முப்பத்தொன்பது முப்பது பர்சன்ட் எடுத்த அதிமுக அசம்பிளில முப்பத்தி ஒன்பது பர்சன்டா இன்க்ரீஸ் ஆகுது. ஸோ லீடர்ஷிப் ஸ்டேட் எலெக்ஷனுக்கு இருக்கிற அந்த வேல்யூல ஒன்பது பர்சன்ட் கூடுதலா பெற்று லீடிங்ல போகுது. ஸோ இது எந்த மாதிரியான அடிப்படை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுக்கு அப்புறம் எம்ஜிஆர் நாடாளுமன்ற தேர்தலில் பயங்கரமா தோல்வியை சந்திச்சாரு. அதே அசம்பிளில வின் பண்ணுவாரு. அதே மாதிரிதான் அதிமுக ஓட்டர்ஸ் பார்லிமெண்ட்டுக்கு திமுக கூட்டணிக்கு ஓட்டு போடுறாங்க, அசம்பிளிக்கு அதிமுக போயிடுறாங்க. சோ இந்த மாதிரியான ஒரு ஓட்டிங் பேட்டர்ன் தான் தற்போதைய சூழ்நிலையில இருந்துட்டு இருக்கு. சோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இந்த பேட்டர்ன் இருக்குமான்னு கேட்டா கண்டிப்பா இருக்காது. ஏன்னா புது பிளேயர்ஸ் வரும்போது மல்டிபிள் ஃபேக்டர்ஸ்ல வந்து ஓட்டர்ஸ் வந்து செதறுவாங்க. ஸோ காஸ்ட் கன்சால்டேஷனா இருக்கட்டும், காசு கொடுக்கறது பண வாக்குக்காக, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் எதுவுமே இந்த மல்டிபோலார் சிஸ்டத்துல வந்து எடுபடாது அப்படின்னு தான் சொல்ல முடியும். இதுக்கு பல எக்ஸாம்பிள்ஸ பல ஸ்டேட் எலெக்ஷனோட ரிசல்ட்ஸை என்னால சொல்ல முடியும். ஸோ இப்போ நம்ம டேட்டா படி ஒரு ஒரு அதாவது அந்த கூட்டணிகள் என்டிஏ இந்தியா கூட்டணி வைஸ் நம்ம போயிடலாம். அதுக்கப்புறம் இரண்டு பிரதான கட்சிகள் அந்த சிறிய கட்சிகள் மோதும் போது யார் வெற்றி பெற்றா அப்படின்றதையும் பார்க்கலாம். சிறிய கட்சிகளும் வெற்றி பெற்று இருக்காங்க அப்படின்றது சுவாரஸ்யமான தகவல். ஸோ டேட்டா படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி நூத்தி ஐம்பத்தி ஒன்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றது. அதிமுக கூட்டணி எழுபத்தி ஐந்து. சோ அதிமுக போன முறையை விட இந்த முறை அறுபத்தி ஒரு தொகுதிகளில் தோல்வி அடைஞ்சது. அந்த அறுபத்தி ஒரு தொகுதிகளில் திமுக கூட்டணி அப்படியே கேப்சர் பண்ணுச்சு. ஸோ பர்சன்டேஜ் ஆஃப் ஓட்ஸ் பார்க்கும்போது போன சட்டமன்ற தேர்தல்ல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தல் இடைப்பட்ட காலத்துல ஏழு புள்ளி அஞ்சு சதவீத வாக்குகளை வந்து அதிமுக கூட்டணி லூஸ் பண்ணுது. திமுக ஆறு சதவீதத்தை கூடுதலா பெற்று ஆட்சியை பிடிச்சிருக்கு. ஸோ seat sharing அப்படின்னு நம்ம பார்க்கும்போது திமுக நூத்தி எழுபத்தி மூணு தொகுதிகள்ல போட்டியிட்டது. அதுக்கப்புறம் மனிதநேய மக்கள் கட்சி, மதிமுக, ஆல் இந்தியா ஃபார்வர்ட், அதே மாதிரி தமிழக வாழ்வுரிமை கட்சி, அதுக்கப்புறம் அதர்ஸ், இவங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு நூத்தி தொண்ணூத்தி எட்டு தொகுதிகள்ல திமுக உதயசூரியன் சின்னத்துல போட்டியிட்டுச்சு. அதுக்கப்புறம் காங்கிரஸ்க்கு இருபத்தி ஐந்து தொகுதிகள், சிபிஐ இந்திய கம்யூனிஸ்டுக்கு ஆறு தொகுதிகள், சிபிஎம்க்கு ஆறு தொகுதிகள், விசிகாவுக்கு ஆறு தொகுதிகள் வந்து வழங்கப்பட்டது. அதே மாதிரி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்குக்கு மூணு தொகுதிகள் வழங்கப்பட்டுச்சு. ஸோ இது திமுக கூட்டணியோட seat sharing. என்டிஏ கூட்டணிக்கு வரலாம், அதிமுக தலைமையிலான கூட்டணி. இதுல தமிழ் மாநில காங்கிரஸ் மற்றும் சில கட்சிகள், இந்த பூவை ஜெகன்மூர்த்தி அவரோட கட்சி, இவங்க எல்லாருமே வந்து இரட்டை இலை சின்னத்துல தான் போட்டிட்டு இருக்காங்க. ஸோ அதிமுக இரட்டை இலையில நூத்தி தொண்ணூத்தி ஒரு தொகுதிகள்ல கண்டெஸ்ட் பண்ணுச்சு. பிஜேபி இருபது தொகுதிகள், பாமக இருபத்தி மூணு தொகுதிகள், டிஎம்சி ஆறு, அது வந்து அதிமுக சின்னத்துல தான் போட்டிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் அதர்ஸ் ஆறு. ஸோ இவங்களும் அந்த சின்னத்துல தான் போட்டிட்டு இருப்பாங்க. இதுதான் வந்து என்டிஏ கூட்டணியோட seat sharing அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இப்போ காங்கிரஸ் போட்டியிட்ட தொகுதிகள் அதுல எத்தனை தொகுதிகள்ல வெற்றி பெற்றுச்சு அப்படின்னு இப்போ நம்ம டேட்டா படி பார்க்கும்போது பொன்னேரி வெற்றி, வேளச்சேரி வெற்றி, ஸ்ரீபெரும்புதூர் வெற்றி, சோழிங்கநல்லூர் வெற்றி, உதக ஊத்தங்கரை தோல்வி, கள்ளக்குறிச்சி தோல்வி, ஓமலூர் தோல்வி, ஈரோடு ஈஸ்ட் வெற்றி, உதகமண்டலம் வெற்றி, உடுமலைப்பேட்டை தோல்வி, விருதாச்சலம் வெற்றி, மயிலாடுதுறை வெற்றி, அறந்தாங்கி வெற்றி, காரைக்குடி வெற்றி, மேலூர் தோல்வி, ஸ்ரீவில்லிபுத்தூர் தோல்வி, சிவகாசி வெற்றி, திருவாடானை வெற்றி, ஸ்ரீவைகுண்டம் வெற்றி, தென்காசி வெற்றி, நாங்குநேரி வெற்றி, குளச்சல் வெற்றி, விளவங்கோடு வெற்றி, கிள்ளியூர் வெற்றி. ஸோ இந்த கன்னியாகுமரி மாவட்டத்துல காங்கிரஸ்க்கு எப்பயுமே ஒரு ஆதரவான அலைதான். ஸோ அவங்க கம்ஃபர்டபுளாவே வின் பண்ணியிருக்காங்க. ஸோ மற்றபடி நம்ம பார்க்கும்போது காங்கிரஸ் வந்து அதிமுகவோட கண்டஸ்ட், அதாவது நேரடி போட்டியில கொங்கு மண்டலத்துல பலத்த அடி வாங்கியிருக்கு அப்படின்றது நம்மளுக்கு தெரியுது. ஸோ இது வந்து காங்கிரசினுடைய அந்த ஓட் ஷேர் அப்படின்னு நம்ம ஐ மீன் இந்த சீட் ஷேரிங்ல அவங்க லீட் எடுத்த தொகுதிகள் அண்ட் தோல்வி அடைந்த தொகுதிகள் பார்த்தோம். விசிகா போட்டியிட்ட தொகுதிகள் அதுல எத்தனை வெற்றி தோல்வின்னு பார்க்கலாம். திருப்போரூர்ல வெற்றி, செய்யூர் வெற்றி, அரக்கோணம் தோல்வி, வானூர் தோல்வி, காட்டுமன்னார் கோயில் வெற்றி, நாகப்பட்டினம் வெற்றி. ஸோ இந்த தொகுதிகள் எல்லாம் வந்து விசிகா வெற்றி அண்ட் தோல்வி அடைஞ்சிருக்கு.
மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி போட்டியிட்டு வெற்றி அண்ட் தோல்வி அடைந்த இடங்கள் வந்து பார்த்தோம்னா கந்தர்வக்கோட்டை வெற்றி, கீழ்வேலூர் வெற்றி, திண்டுக்கல் தோல்வி, கரூர் தோல்வி, திருப்பரங்குன்றம் தோல்வி, கோவில்பட்டி தோல்வி. அடுத்தது இந்திய கம்யூனிஸ்ட் போட்டியிட்ட தொகுதிகள் தள்ளி வெற்றி, பவானிசாகர் தோல்வி, திருப்பூர் நார்த் தோல்வி, வால்பாறை தோல்வி, திருத்துறைப்பூண்டி வெற்றி, சிவகங்கை தோல்வி. ஸோ இந்த தொகுதிகள்லாம் வந்து இப்படிப்பட்ட பர்ஃபார்மன்ஸை சிபிஐ கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சிதம்பரம் தோல்வி, கடையநல்லூர் தோல்வி, வாணியம்பாடி தோல்வி. இந்த மூணு தொகுதிகள்லையுமே வந்து முஸ்லிம்கள் மெஜாரிட்டியா வசிக்கிறாங்க. என்றாலும் இங்க முஸ்லிம் லீக் ஒரு தொகுதியில கூட வெற்றி பெறல. கொடுத்த மூணு இடத்துலயுமே தோல்வியை தழுவி இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா கடையநல்லூர்ல போன முறை வெற்றி பெற்ற ஐயுஎம்எல் இந்த முறை வெற்றி பெற முடியல. அங்க அதிமுக வேட்பாளர் ஒரு குறைந்த லீட் எடுத்து வெற்றி பெற்றுட்டாரு because of B J P alliance. So அந்த ஹிந்து வோட்ஸ் கன்சால்டேஷன் அங்கே கொஞ்சம் இருக்கும் திருநெல்வேலி சவுத்துல. ஸோ அதை கன்சால்டேட் பண்ணி அவங்க வந்து எடுத்திருக்காங்க. ஸோ இந்த தொகுதிகள்லாம் வந்து இந்த மாதிரியான முடிவு. இது திமுக கூட்டணியோட நம்ம பார்த்தோம். இப்போ அதிமுக கூட்டணிக்கு வருவோம். இதுல பிஜேபி கண்டெஸ்ட் பண்ண தொகுதிகள் கோயம்புத்தூர் சவுத் வெற்றி, மொடக்குறிச்சி வெற்றி, நாகர்கோயில் வெற்றி, திருநெல்வேலி வெற்றி, அரவக்குறிச்சி தோல்வி, குளச்சல் தோல்வி, தாராபுரம் தோல்வி, ஆயிரம் விளக்கு தோல்வி, ஆஹ் திருவண்ணாமலை தோல்வி, விளவங்கோடு தோல்வி, விருதுநகர் தோல்வி, ஆஹ் ஹார்பர் துறைமுகம் தோல்வி, காரைக்குடி தோல்வி, மதுரை நார்த்து தோல்வி, ராமநாதபுரம் தோல்வி, தள்ளி தோல்வி, திருக்கோவிலூர் தோல்வி, திருவையாறு தோல்வி. ஸோ இத்தனை தொகுதிகளில் வந்து பிஜேபி தோல்வி அடைஞ்சிருக்கு. ஸோ அதிமுக கூட்டணியிலே மிகப்பெரிய தோல்வியை தழுவின ஒரு கூட்டணி கட்சி அப்படின்னு பார்த்தோம்னா பாஜகவா தான் இருக்க முடியும். அடுத்தது பாமக போட்டியிட்ட தொகுதிகள், அதுல எத்தனை தொகுதிகளில் வெற்றி பெற்றுச்சு அப்படின்னு பார்க்கலாம். தருமபுரி வெற்றி, மயிலம் வெற்றி, மேட்டூர் வெற்றி, பெண்ணகரம் வெற்றி, சேலம் வெஸ்ட் வெற்றி, ஆற்காடு தோல்வி, ஆத்தூர் தோல்வி, சேப்பாக்கம் தோல்வி, கிஞ்சி தோல்வி, கும்மிடிப்பூண்டி தோல்வி, ஜெயங்கொண்டம் தோல்வி, காஞ்சிபுரம் தோல்வி, கீழ் பெண்ணாத்தூர் தோல்வி, கீழ்வேலூர் தோல்வி, மயிலாடுதுறை தோல்வி, நெய்வேலி தோல்வி, ஆஹ் பூந்தமல்லி அல்சோ தோல்வி, சங்கராபுரம் தோல்வி, சோளிங்கர் தோல்வி, திருப்பத்தூர் தோல்வி, வந்தவாசி தோல்வி, விருதாச்சலம் ஆல்சோ தோல்வி. இங்க பார்த்தோம் அப்படின்னா நெய்வேலி அண்ட் விருதாச்சலத்துல வந்து ஒரு டைட் ஃபைட்டை கொடுத்துச்சு, ஒரு பர்சன்ட்ல தான் தோல்வி அடைஞ்சது. ஸோ வட மாவட்டத்துல பாமக கண்டெஸ்ட் பண்ண இடங்கள்லாம் முப்பத்தி அஞ்சு பிளஸ் சதவீத ஓட்டை எடுத்துருச்சு. பட் இந்த ஆத்தூர், அதாவது ஐ பெரியசாமி எதிர்த்து திலகபாமா பாமக சின்னத்துல போட்டிட்டாங்க, அவங்க தான் டெபாசிட் இழந்தாங்க. மற்றபடி ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு ஃபைட்டை தான் வந்து பாமக கொடுத்துச்சு. ஸோ திமுக கூட்டணியில ஒரு பெரிய கட்சியா நான் கருதுறது காங்கிரஸ் கட்சி. அவங்க போட்டியிட்ட தொகுதிகள் இருபத்தஞ்சுல பதினெட்டு தொகுதிகள்ல வெற்றி பெற்றாங்க. ஜெயலலிதா அவர்கள் உயிரோட இருக்கும் வரைக்கும் காங்கிரஸ்னால ஒரு பெரிய வெற்றியை பெற முடியல. அது ரெண்டாயிரத்தி பதினொன்னா இருக்கட்டும், பதினாறா இருக்கட்டும், ரெண்டு தடவையுமே வந்து காங்கிரஸ்க்கு கொடுத்த முக்காவாசி இடங்கள்ல அதிமுக வெற்றி பெறும் அந்த டைட் ஃபைட்டை கொடுத்து. ஸோ அதிமுகவும் காங்கிரஸும் கிட்டத்தட்ட பதினெட்டு தொகுதிகள்ல வந்து நேரடியா போ மோதினாங்க. அதாவது அந்த seat sharing அடிப்படையில பார்க்கும்போது நேரடியா அந்த போட்டி நிலவுச்சு. அதுல அதிமுக ஒன்பது தொகுதிகளையும் காங்கிரஸ் பதினோரு தொகுதிகளையும் வெற்றி பெற்றது because of anti incumbency. இல்லைன்னா காங்கிரஸ்னால இப்படி ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுக்க முடியாது. காங்கிரஸினுடைய இண்டிவிஜுவல் ஸ்ட்ரென்த் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாலு பர்சன்ட் தான் அவங்க தனியா ரெண்டாயிரத்தி பதினாலுல நிற்கும் போது. அந்த டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருந்துமே காங்கிரஸ் கட்சி ஒரு மோசமான தோல்வியை தழுவிச்சு. அதுக்கப்புறம் அதிமுக சிபிஐ நேரடியா மோதின தொகுதிகள்லயும் அதிமுக தான் நல்ல வெற்றி பெற்றிருக்கு. அதிமுக சிபிஎம் நேரடியா மோதின தொகுதிகள்லயும் அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்கு. ஐயுஎம்எல் அதிமுக மோதின அந்த மூணு தொகுதிகளிலுமே அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்கு. ஐயுஎம்எல் மிகப்பெரிய தோல்வியை தழுவியிருக்கு. பிஜேபியும் திமுகவும் மோதின தொகுதிகள்ல திமுக தான் அதிகபட்ச வெற்றி. திமுகவும் பாமகவும் மோதின தொகுதிகள்லையும் திமுக தான் பெரிய வெற்றி பெற்றிருக்கு. திமுக அண்ட் அதர் அதிமுகவினுடைய பார்ட்னர்ஸ் இருந்தாங்க இல்லையா, ரெட்டலை சின்னத்துல போட்டிட்டவங்க, அவங்க கூட மோதும் போதும் திமுக தான் வெற்றி பெற்றிருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு டு இருபத்தி ஆறு அப்படின்னு நம்ம வரும்பொழுது நிச்சயமாக இப்ப இந்த seat sharing நடந்துச்சு இல்லையா காங்கிரஸ்க்கு, இந்த தொகுதிகள்ல தான் வந்து கொடுக்கப்பட வாய்ப்பு இருக்கு. ஆனா இதே இருபத்தைந்து தொகுதிகளை திரும்ப கொடுப்பாங்களா அப்படின்றது ஒரு டவுட் இருக்கு. பட் சிபிஐ சிபிஎம்முக்கு வந்து சீட்டுகள் குறைக்கப்பட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்க ஆறு தொகுதிகளில் போட்டிட்டு ரெண்டு தொகுதிகளில் தான் வெற்றி பெறாங்க. அதே மாதிரி ஐயுஎம்எலுக்கு மூணு தொகுதிகள் கொடுத்து மூணுமே தோல்வி. ஸோ இந்த முறை அவங்களுக்கு நிச்சயமா சீட்டுகள் குறைக்கப்பட வாய்ப்பு இருக்கு. காங்கிரஸ் கட்சியை பொறுத்த வரைக்கும் நான் இருபது வைக்கிறேன், இருபதுக்கு மேல கொடு கொடுத்தாங்கன்னா அது கண்டிப்பா வந்து ஒரு மைனஸ் சைனா தான் இருக்கும். ஏன்னா காங்கிரஸ்க்கு இருபது சீட்டுன்றது ஒரு பிக்சட் நம்பரா இருக்கலாம். அவங்க பர்ஃபார்மன்ஸும் நல்லா கொடுத்துருக்காங்க. Because of D M K அது ஒரு natural alliance, caste neutral party, ஒரு நெகட்டிவ் ஓட்டு காங்கிரஸ்க்கு தமிழ்நாட்டுல கிடையாது. ஸோ அதனால அவங்க வரலாம். பட் பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அதிமுக கூட்டணிக்கு வருவோம். பிஜேபி பொறுத்தவரைக்கும் நெகட்டிவ் ஓட்டு அதிகமா இருக்கு. பிஜேபி ஒரு முப்பது சீட்டு கண்டெஸ்ட் பண்ணா கூட பிஜேபினால ஒரு சிங்கிள் டிஜிட் தாண்ட முடியாது. அதிகபட்சம் ஒன்பது தொகுதிகளில் வரலாம். அதுவும் அந்த கொங்கு மண்டலம் அண்ட் திருநெல்வேலி அண்ட் கன்னியாகுமரியில அந்த ரிலீஜியஸ் அண்ட் காஸ்ட் போலரைசேஷன் நடந்தாதான் நடக்கும். அதுக்கப்புறம் பாமக பாமக இப்ப இரண்டு பாமக ஏ அண்ட் பியா இருக்கு. ராமதாஸ் பாமக, அன்புமணி பாமகன்னு இருக்கு. ஒருவேளை அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நின்னா இந்த பர்ஃபார்மன்ஸோட நல்ல ஆன்டி இன்கம்பன்சி ஓட்ஸ் இருக்கு. ஸோ அதனால வர முடியும். பட் அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு நிக்கிறதுனால அவங்களுடைய பிளவு என்பது தவெகவுக்கு ஒரு வாய்ப்பா இருக்கும் அப்படின்னு நான் பாக்குறேன். வடமண்டலத்துல வன்னியர்கள் ஓட்டு. ஸோ இது எல்லாமே வந்து seat sharing தான். வெற்றி என்பது வேற. ஆஹ் தவெகவும் வெற்றி பெறலாம், திமுகவும் வெற்றி பெறலாம், அதிமுக வெற்றி பெறலாம். இந்த seat ஷேரிங்கை மட்டும் நான் சொல்றேன். என்னை பொறுத்த வரைக்கும் தவெக as a new party தனியாவே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் கேண்டிடேட் போட்டு அவங்க நிக்கிறது ஒரு நல்ல வாய்ப்பாகவும் ஒரு ட்ரஸ்டபிள் மூவாகவும் இருக்கும். இது வரைக்கும் இந்தியாவில் எம்ஜிஆர் தவிர்த்து அனைத்து புதிய கட்சிகளும் தனியா நின்றுதான் வெற்றி பெற்றிருக்காங்க. எம்ஜிஆர் மட்டும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் ஐயுஎம்எல் கூட கூட்டணி வச்சாரு. அதுவுமே வந்து ஆஹ் திண்டுக்கல் பை எலெக்ஷன்ல அவர் தனியா நின்று வின் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அசம்பிளிக்கு வரும்போது தான் கூட்டணி வச்சாரு. ஸோ இப்படியாகத்தான் வந்து இந்த டேட்டாஸ் நம்மளுக்கு சொல்லுது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் எப்படிப்பட்ட ஒரு தேர்தலா இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ கருத்து கணிப்பு முடிவுகளை இதுக்கப்புறம் நான் அப்லோட் பண்றேன். நன்றி.